அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் இந்த வெல்லும் தமிழ் பெண்களை இந்த மேடையில் பார்க்கிறப்ப ஒவ்வொருத்தருடைய பாட ஆரம்பிக்கிறப்பவே கண்ணெலாம் கலங்கிடுச்சு எவ்வளோ பெரிய வெற்றி மலைக்காட்டில் போய் பிசியோதெரபி பண்ண டாக்டர் பிரசவம் பார்த்த அந்த டாக்டர் இதெல்லாம் வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய அரிதிலும் அரிதான ஒரு ஒரு சாதனை இந்த பெண்களை எல்லாரையும் மேடையில் பார்க்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு தமிழ்நிலம் மட்டுமல்ல இந்திய நிலம் முழுக்க பெண்ணை சக்தியாக பார்க்குறோம் தெய்வமாக பார்க்குறோம் ஒரு தேவியாக பார்க்கிறோம் யாது நின்றாய் காளி அப்படின்னு பெண்ணை ஒரு பெரிய ஒரு தெய்வமாக பார்க்கிறோம் ஆனா அப்படி பார்க்கிற பெண்ணை நாம் ஒரு உடமையாக பார்க்கிறோம் ஒரு பொருளாக பார்க்கிறோம் கவர்ந்திழுக்கும் ஒரு பொருளாக பார்க்கிறோம் அபகரிக்க வேண்டிய ஒரு பொருளாக பார்க்கிறோம் உடமையாக பார்க்கிறோம் அந்த உடமையாக தான் பெண் மொத்த வாழ்க்கை முழுக்க ஒரு பெரிய அடிமைத்தனத்திலிருந்து அவ அவள் விழுந்து கிடந்தாள் பொருளாதார விடுதலை அவளுக்கு இல்லை சமூக கட்டுப்பாட்டில் அவள் சிக்கிக்கொண்டாள் குடும்பத்தில் சிக்கிக்கொண்டால் ஆணாதிக்கத்தில் சிக்கி கொண்டாள் அங்கிருந்து திராவிடம் என்கிற தத்துவம் பெரியார் கொண்டு வந்த தத்துவம் மட்டும்தான் தமிழகத்தில் பெண்கள் விடுதலைக்கான முதல் கல்லை எடுத்து வைக்கிறது அந்த முதல் கல் தான் பெண்கள் கல்வியறி பெற வேண்டும் சமூகத்தில் இருந்து விடுதலை பெற வேண்டும் சமூக கட்டமைப்பில் இருந்து குடும்ப கட்டமைப்பில் இருந்து விடுதலை பெற வேண்டும் பொருளாதார கட்டமைப்பில் இருந்து விடுதலை பெற வேண்டும் என்ற முதல் கல்லை எடுத்து வைக்கிற அந்த அந்த முதல் அடிதான் பெண்கள் இவ்வளவு பெரிய சக்தியாக வணங்கி கொண்டிருக்கிற அபகரிக்கிற ஒரு பொருளாக பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆணாதிக்க சமூகத்தில் சக மனுஷியாக ஒரு பெண் பெரிய இடத்தில் ஜெயித்து நிற்கிறார் என்னிடம் ஒரு ஊடகவியாளர் சொன்னார் பிளஸ் டூ ரிசல்ட் பார்க்கிறப்ப ஆண்களோட பெண்களுடைய தேர்வு விகிதாச்சாரம் வந்து பயங்கரமா இருக்கு அவங்களுக்கு ஒரு கல்வின்னு ஒண்ணு வழங்கணும்னு அவங்க படிச்சு அவங்களுடைய பெரிய உயரத்தில் இருக்கிறாங்க இந்த பிளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் ஆரம்பிக்கிற ஒரு காலகட்டத்தில் பெண்களுக்கு ஏதோ ஒரு பெரிய தடை ஏற்படுகிறது அவங்கள கல்லூரியிலிருந்து அவங்க வேலை வாய்ப்பு வரை ஒரு எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் கல்வியை பெற்ற பெண்கள் வந்து இந்த வேலைவாய்ப்பு திருமணம் குழந்தை பேரு இந்த மாதிரியான சூழலில் கடுமையான சிக்கலுக்குள்ள மாட்டிக்கிறாங்க ஸோ அந்த சிக்கலில் இருந்து இந்த தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிற மிக அற்புதமான பல்வேறு திட்டங்கள் வாயிலாக அவர்கள் தங்களுடைய பொருளாதார விடுதலையை சமூக கட்டமைப்பு பெறுகிற விடுதலையை சுய விடுதலையை அவர்கள் நோக்கி ஒவ்வொரு ஸ்டெப்பாக வர வேண்டும் என்பது என்னுடைய பெரிய கனவாக இருக்கிற பெண்களுக்கு ரெண்டு பிரச்சனை இருப்பதாக ஒரு தகப்பனாக நான் உணர்கிறேன் ஒரு மனிதனாக ஒரு ஆணாக உணர்கிறேன் ஒன்று கற்பு அந்த விஷயத்தில் பெண்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறது கற்பை ஆண் பெண் இரண்டுக்கு நடுவில் பொதுவில் வைப்போம் அதற்காக எந்த இது கூடாது இருக்கிற முதல் பிரச்சனை என்று நினைக்கிறேன் இரண்டாவது பிரச்சனை சோசியல் மீடியா நீங்க பார்க்குற இடத்துல எல்லாம் எல்லா மொபைல்லையும் கேமரா ஊடகங்களில் ட்விட்டர்ல ஃபேஸ்புக் இன்ஸ்டா அப்படின்னு எல்லா இடத்துலையும் போட்டோஸ் இருக்கு உங்களுடைய புகைப்படங்களை ஆபாச புகைப்படங்களாக மாற்றி உங்களை தொந்தரவு செய்கிற ஆயிரம் கயவர்கள் நிறைந்த உலகத்திலே நீங்கள் ஒரு நாளும் உங்களுடைய ஆபாசத்திற்காக ஒரு துளி கூட கலங்காமல் என் உடல் என் உரிமை என்று நினைக்கும் போது பொருளாதார விடுதலையில் தமிழகம் ஒரு அடி முன்னாடி நிற்கும் என்று நான் ஆணித்தரமாக உங்கள் அனைவருக்கும் இதை நீங்கள் ஒரு ஆயுதமாக எடுத்துக்கொள்ளுங்கள் ஒரு திருக்குறளாக படிச்சுக்கோங்க கற்பு பொதுவில் வைப்போம் என் உடல் என் உரிமை நீ என்ன வேணா ஆபாசமா போட்டுக்கோ அது போடா அப்படிங்கிற அந்த எண்ணத்தை உங்களுடைய கனவில் வைத்துக் கொள்ளுங்கள் உங்களை வெல்ல யாராலும் முடியாது ஒரு இந்தியாவின் ஒரு தமிழகத்தின் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி பெண்களினுடைய வளர்ச்சி தான் ஒரு இவ்வளவு கற்பிக்கப்பட்ட உயர்ந்த சமூகத்தினுடைய வெற்றி என்பது பெண்களுடைய வெற்றி தான் நூத்தி நாற்பது கோடி இந்தியாவில் எழுபது கோடி பெண்கள் எழுந்து நின்றால் இந்தியா பெரிய வல்லரசாக மாறி இருக்கும் அதை இந்த வெல்லும் பெண்களுடைய சபையில் நான் கண்ணார பார்க்கிறேன் உங்கள் அனைவருக்கும் ஒரு அண்ணனாக ஒரு தகப்பனாக ஒரு நண்பனாக உங்கள் வெற்றிக்கு என் நேரமும் என் குரல் ஒழித்துக் கொண்டே இருக்கும் நன்றி நன்றி சார் ரொம்ப என் உடல் என் உரிமை அப்படின்றது யாரு வேணா என்ன வேணா பண்ணிக்கோங்க அந்த போட்டோவை பட் திஸ் இஸ் மீ திஸ் இஸ் ஐ லவ் மை செல் அப்படின்னு ஒன்று சொன்னீங்கல்ல அது நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய டேக் பேக்கா இருக்கும் மீண்டும் அதுக்கு மனமார்ந்த நன்றிகள் சார் தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச் தேங்க்யூ சார் பருக் அப்துல்லா சார் தமிழ்நாடு மருத்துவத்தில் நல்ல உயர்ந்த ஒரு மாநிலம் நிறைய நிறைய எக்ஸ்பேன்ஷன் நம்ம பண்ணியிருக்கோம் அதில் எந்த மாநிலங்களையும் இல்லாத மக்களை தேடி மருத்துவம் நலன் காக்கும் ஸ்டாலின் இது போல முகாமிட்டு மக்களை ரீச் பண்ற அளவுக்கு நிறைய இருக்கு இந்த ப்ரோகிராம் தமிழ்நாடு மக்கள் அடைந்த பலன் என்ன தமிழ்நாடு அடைந்த பலன் என்ன இது எப்படியாக மாற்றி போட்டிருக்கு முதற்கான அனைவருக்கும் எனது மாலை வணக்கம் ரொம்ப அமைதியா இந்த ஊருக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் இந்த நாட்டுக்காகவும் உழைத்துக் கொண்டு ஆரவாரம் எதுவுமே இல்லாமல் அமைதியாக உழைக்கும் அனைத்து பெண்களுக்கும் முதல்